வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூரில் மனித விலங்கு மோதலை தடுக்க வனத்துறையின் தீவிர நடவடிக்கைகள், அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் தடுப்பு முயற்சிகள் தீவிரம். நிலத்தடி நீர்மட்டம் குறைவு, உணவுப் பொருட்களின் பற்றாக்குறை மற்றும் வாழ்விட ஆக்கிரமிப்பு, வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு காரணமாக வனவிலங்குகள் சமீப காலமாக அதிகமாக குடியிருப்பு பகுதிகளில் அதிக அளவில் நடமாடுகின்றன. இதனால் கூடலூர் வனப்பகுதி மற்றும் அதனை சூழ்ந்த கிராம பகுதிகளில் மனிதர் விலங்கு மோதல்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலைக்கு தீர்வாக தமிழக வனத்துறை தற்பொழுது அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. முக்கியமாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மூவிங் சென்சார் கேமராக்கள்: வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் அதிக அலைச்சல் உள்ள இடங்களில் இயக்கத்தை உணரக்கூடிய கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை விலங்குகள் நெருங்கும் நேரத்தை முன்கூட்டியே தெரியப்படுத்த உதவுகின்றன. ட்ரோன் கண்காணிப்பு: விலங்குகளின் அசைவுகளை கண்காணிக்க வனத்துறை உயர் தீர்மானம் கொண்ட திறன் கொண்ட ட்ரோன்களை பயன்படுத்தி வருகிறது. குறிப்பாக கரடிகள், யானைகள் போன்ற பெரிய விலங்குகளின் இயக்கங்களை நேரடி கண்காணிப்பு மூலமாக பிடித்துக் கொள்கின்றனர். வனவிலங்கு அச்சுறுத்தல் ஒலி சாதனங்கள்: விலங்குகள் நெருங்கும் பொழுது குறிப்பிட்ட அதிர்வெண்களில் ஒலி எழுப்பும் ஆடியோ டிடெர்டன்ட் சாதனங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இவை விலங்குகளை காட்டுப்பகுதிக்குள் திருப்பும் முயற்சிகள் என்று பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. வனத்துறை அதிகாரிகள் இது பற்றி தெரிவிக்கையில், மனித உயிர்களும் விலங்கு உயிர்களும் இரண்டும் மதிப்பு மிக்கவை. ஒத்துழைப்பு மனப்பான்மையுடன் செயல்பட மக்கள் தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் முன்னேற்ற உத்திகளை தொடர்ந்து அறிமுகம் செய்கிறோம் என்று தெரிவித்தார். கூடலூர் வனக்கோட்ட பகுதிகளில் மனித வனவிலங்கு மோதலை தடுக்கும் நோக்கில் தமிழ்நாடு வனத்துறை பல்வேறு நவீன தொழில்நுட்ப கண்காணிப்பு முறைகளையும் அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் அதிநவீன இரவு பார்வை வசதி கொண்ட தெர்மல் ட்ரோன்கள் பயன்படுத்துவதன் மூலம் காட்டு யானைகளின் நடமாட்டங்களை 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தொழில்நுட்பத்தின் வாயிலாக பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காட்டு யானைகளை முன்கூட்டியே கணிக்கப்பட்டு ஊர்களுக்குள் நுழைவதை தடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இரவு நேரங்களில் விழிப்புடன் கண்காணிக்க முடியாத மலைப்பகுதிகளிலும் ட்ரோன் மூலம் நுணுக்கமான முறையில் காட்டு யானைகளை கண்காணிக்க பயன்படுகிறது. ட்ரோன் மூலம் பெறப்படும் தரவுகள் வன விலங்குகளின் பழக்க வழக்கங்களை புரிந்து கொள்வதற்கும் முன்கூட்டியே பாதுகாப்பு திட்டங்கள் வகுப்பதற்கும் பயன்படுகின்றன. இதில் வனப்பணியாளர்கள் நேரடி களப்பணியில் ஈடுபட்டு வனவிலங்குகள் ஊருக்குள் நுழையக்கூடும் இடங்களில் முன்கூட்டியே விழிப்புணர்வு ஏற்படுத்த உதவுகிறது. இதுபோன்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான செயல் திட்டங்கள் கூடலூர் வனக்கோட்டத்தில் உயிர் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் தீவிர தடுப்பு மற்றும் மொத்த மேலாண்மைக்காக வழிகாட்டிகளாக செயல்படுகின்றன. இந்த வகையான சீரான நடவடிக்கைகளின் மூலம் கூடலூர் போன்ற சுற்றுச்சூழல் அரைப்பகுதிகளில் மனித விலங்கு முரண்பாடுகளை குறைத்து இயற்கையுடனான நல்லிணக்க வாழ்க்கையை கட்டி எழுப்பும் நோக்கில் வனத்துறை முன்னோடியாக செயல்பட்டு வருகிறது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.